மதுபான பிரியர் இவங்க பார்த்தீங்கன்னா மதுபான பிரியர் எப்படி இருப்பாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போகணும் ஒரு நூறுரூவா கூட தரமாட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போகணுங்கய்யா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டால் தரமாட்டான். கட்டிங் போடலாமா வரையா, ஒரு கட்டிங் போடலாம், என்ன பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. ஏ ஒரு கட்டிங் போட்டால் ஓகே. அவன் சாப்பிட்றதுக்கு தரமாட்டான், வீட்டு கஷ்டம் தரமாட்டான். அவன் என்ன எல்லாம் குடிக்கிறதுக்கு காசு கொடுப்பான், குடிக்கிறதுக்கு காசு கொடுப்பான், வாங்கி கொடுக்குறவா என்ன வேணா சாப்பிடு, ஆனால் காசு மட்டும் கேட்காது. நான் கட்டிங் வாங்கி தருவேன், என்ன வேணா வாங்கி தருவேன், அங்கே வந்து சாப்பிடு, நான் மனசு பெருசும்பாங்க. ஏன்னா இந்த வசனம் சொல்றதுன்னா, மதுபான பிரியருடைய மாம்ச பெருந்துணியோடு சேராதீங்க. மதுபானம் எங்கெல்லாம் இருக்குதோ இந்த மாம்ச பெருந்துணி அங்கே இருக்கும். குடிக்கிறவன் சும்மா குடிக்க மாட்டான், வயிறு புண்ணாயிருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், பெருந்துணியாக வாங்கி போய் உட்காந்து நல்லா சாப்பிடுவான். ஏன்னா வயிறுலாம் அல்சர் ஆகி புண்ணாயிரு. எப்படி இருந்தாலும் அந்த விஷத்தை உள்ளே ஊற்றிட்டா நல்லதை போட்டாலும் விஷம் விஷம்தான், கொஞ்சம் விஷத்தை போட்டாலும் அது உடம்பு முழுதும் விஷம்தான். தேவ பிள்ளைகளை நான் சொல்லுகிற மாம்ச தீனி பெருந்தீனி ஆகாது. அதுக்கப்புறம் மதுபான பிரியர், அது வெறித்தனமாக குடிக்கிறவங்க, தான் மனைவியை பிள்ளைகளை மறந்து தான் குடும்பத்தை மறந்து குடி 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 குடி. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரருக்கு நாங்கள் ஜோம் பண்ணியிருக்கிறேன். அவர்னால ஆறு மணிக்கு மேலே குடிக்காமல் இருக்க முடியாது. ஆறு காலை விடுஞ்சோன்னா அவர் குடிச்சாதான், பாட்டில் எடுத்து குடிச்சாதான் அவருக்கு நாளே தொடங்கும். கை நடுங்க ஆரம்பிச்சு, கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிடும், கை கால் நடுங்கும். சொல்லுவார், தம்பி கை நடுங்குது எனக்கா ஜோம் பண்ணும்பார். ஜோம் பண்ணி பார்த்தா அசுத்தாவி உள்ள இருக்கு. சொல்றது புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு வாழ்க்கையில இந்த மதுபான பிரி இருக்கிற ஒருத்தர் ஜோமனை கூட்டிட்டு போனாங்க. கடைசி எண்டன் குடிச்சு குடிச்சு அவன் மனைவி சொன்னாங்க குடிக்கிற நிறுத்தல, பையன் சொன்னாங்க நிறுத்தல. அவருக்கு அவருடைய வாழ்க்கை தரித்திரமாக கடைசி வரைக்கும் நல்ல சம்பாத்தியம், ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா சம்பாத்தியம். ஆனா அந்த குடி வெறி அது அது என்ன பண்ணுதுன்னா அவரால் அதை குடிக்காம இருக்க முடியல. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கோட்டை குடிச்சாதான் அவர் தூங்குவார், மனைவி அடிச்சா தூங்குவார். இந்த மாதிரி நிலைமை போயிட்டே இருக்குது. ஒரு நாள் கடைசி டைம்ல எனக்கு கூப்பிடுறாங்க, தம்பி அவருக்கு ஜோமனு வாங்க கூப்பிடுங்க. போன போனா ஆண்ட சொல்றாரு, அவருடைய நுரையீரல் அவருடைய அவருடைய கணையம் எல்லாம் அழு எல்லாம் முடிஞ்சு போச்சு. டாக்டரே சொல்லிட்டாங்க, அவனுக்கு ஒண்ணுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அவன் கடைசி எண்டில் நிற்கிறான், அவனுக்கு சொல்லு, அவன் கடைசி என்னன்னு சொல்லு, அவனுக்கு பாவம் மன்னிப்பு கேட்க சொல்லு. இதே ஆண்ட சொல்றாரு. நான் சொல்றேன் ஐயா, உங்களுடைய ஹார்ட்டுக்குள்ள அசுத்தாவி உட்கார்ந்துருக்குது, உங்களோட லங்ஸுக்குள்ள அசுத்தாவி உட்கார்ந்துருக்குது. நீங்க பாவத்தை அறிக்கிட்டீங்கன்னா குடி பழக்கத்தை அதை தொடாமன்னு சொல்லி பாவ மன்னிப்பு கேளு, விட்டு விட்டு ஆண்டர் விட்டு விட்டு சொன்னேன். உடனே அவர் என்னன்னா மன்னிப்பு கேட்டார். அசுத்தாவி உடனே அதில் ஆடினாரு, கிருக்கன் கீழே விழுந்தாரு, அசுத்தாவி போயிருச்சு. அப்பா இப்பதான் நல்லா இருக்குது, மூச்சு விடவே முடியல, இருமிட்டே இருந்தேன், நைட்டில் தூக்கம் இல்லை, நல்லா இருக்குதுன்னாரு. சாயந்தரம் மேல அவர்னால அந்த குடி பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, நம்மளை குடிக்காம இருக்க பண்ணி போய் கோட்டரை வாங்கி குடிச்சாரு, நைட்டே இறந்துட்டார். நான் சொல்லிட்டு தான் வந்தேன், நீ குடிச்சு இறந்துருவேன்னு சொன்னேன். ஆனா அவர் கேட்கல, குடிச்சு இறந்துட்டார். தேவ பிள்ளைகளை இன்னைக்கு அப்படித்தான் நிறைய பேர் வாழ்க்கை குடினாலும் சாப்பாட்டு பிரியர்னாலும் பாருங்க, ஒரு கிலோ அரிசி வாங்கினா குடும்ப நாள் சாப்பிடலாம். ஒரு ஹோட்டல் போய் இரநூறுவா முந்நூறுவா செலவு பண்றது அது உடம்பு சரியாம போய் முடியுங்கிறது பிரச்சனை இல்லை. உடம்பு சரியாம இருக்கிறோம், நம்மளால நடக்கவே முடியல, இந்த வீட்டுல இருந்து தாண்டி கால் ஸ்டெப் எடுக்கவே முக்கிய முடியல, கை கூடயே கை வேலை செய்ய மாட்டேங்குது, கண்ணு தெரியலன்னா பரவாயில்ல. நான் சொல்றது புரியுதுங்களா? நல்ல பலன் இருக்கும்போது, நல்ல கையில ஸ்ட்ரென்த் இருக்கும்.